Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கும்போது அருமையான செம்மண் பூமி 8 ஏக்கர் 50 சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்புன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இடம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய கஸ்டமர் பார்த்திங்கன்னா கம்மி ரேட்டில் வந்து வேணும், எங்களுக்கு எம்டி லேண்டாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. சேலம் மாவட்டத்தை வேணும்னு நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி கம்மி ரேட்டில் கேட்டவங்களாம் பாருங்கள், இந்த தோட்டமெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா பாருங்கள், பச்சை பசேருன்ட்டு நல்லா இயற்கையான ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி பார்த்திங்களா உங்களுக்கு இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்களா கிட்டத்தட்ட ரோட் பைன் எடுத்துக்கிட்டிங்களா கிட்டத்தட்ட வந்து ஒரு 600 அடிக்கு மேலே ரோட் பேஸ் இருக்குங்க. அதே நம்ம தெற்கால சைடு கிழக்கு சைடு ஃபுல்லுமே ரோடு பேஸ் தான். கிழக்கு சைடு மட்டுமே கொஞ்சம் ஒரு 550 அடிக்கு மேலே இருக்கும். நல்ல இடம் பாருங்கள். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு விற்பனைக்குள்ள லேண்டு தாங்க. ஃபாரஸ்ட்டை ஒட்டின மாதிரி தான் இருக்குங்க. அதேமாதிரி தடமெல்லாம் பிரச்சனை கிடையாது. நல்லா அகலமான தடங்க. இதெல்லாம் வந்து ஒரு தார் சாலையிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 2 கிலோமீட்டருங்க. அந்த 2 கிலோமீட்டர்லேருந்து 1.5 கிலோமீட்டருக்கு வந்து பஞ்சாயத்து ரோடு, 30 அடி அகலமான பஞ்சாயத்து ரோடு. அதிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு மட்டும் 20 அடி ரோடு பொது பாதைங்க. இந்த தடம் வந்து ஃபாரஸ்ட்டில் வந்து தடம் ஜாயிண்ட் ஆயிரும். அதனால் வந்து இது பொது பாதை. இது வந்து யாரும் வந்து தடம் வந்து வழி மறிக்கவோ எந்த விதமான பிரச்சனைகளும் இந்த லேண்டில் எதுவுமே கிடையாதுங்க. அருமையான லேண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டுன்னு வந்து சொல்லி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து 22 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. அதுன்னு ரொம்ப கம்மியெல்லாம் கேட்டால் கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து கொஞ்சம் தான் குறையும். ஏன்னா இடம் அந்த அளவுக்கு அருமையான லேண்டுங்க. அதேமாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கிணறு எதுவும் கிடையாதுங்க. கிணறு ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது. போர் போட்டிருக்காங்க. ஒரு போர் இருக்குங்க. 550 அடி போர் போட்டிருக்காங்க. தண்ணி வந்து 2.5 to 3 inch தண்ணி ஓட்ட முடியாத அளவுக்கு போர்கள்னு சொல்லி சொன்னாங்க தோட்டத்தில் இருக்கிறவங்க. அதேமாதிரி இந்த தோட்டத்தில் வந்து குடியிருப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு அட்டை வீடு இருக்குங்க. அதில் பார்த்திங்கன்னா மாடு கட்டுற மாதிரி, ஆடு மாடு கட்டுற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 3 செட் இருக்குங்க இந்த லேண்டுலேயே. அது வந்து இந்த வீட்டுக்கு வந்து சர்வீஸ் இருக்குங்க. இப்போ ஃப்ரீ சர்வீஸ் வந்து 7.5 ஜிபி சர்வீஸ் வந்து எழுதி போட்டிருக்காங்க. இப்போ லைன் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து 2 பீஸ் லைனு தாங்க இருக்குது. 3 பீஸ் லைன் வந்து கம்பத்தில் இல்லாமல் இருக்குது. லைன் அந்த 3 பீஸ் லைனு கொடுத்தோன்னே இந்த லேண்டுக்கு வந்து சர்வீஸ் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த கம்பம் இருக்குது இல்லைங்களா, அந்த கம்பம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வர லைனு. முன்னாடி பாருங்கள், வீடெல்லாம் காட்டுறோம் பாருங்கள். தடம் பிரச்சனையே கிடையாதுங்க. நல்ல தடம், அருமையான லேண்டு பாருங்கள். இந்த செட்டெல்லாம் பாருங்கள். இந்த செட்டு தெரியுது இல்லைங்களா, இந்த தகர வீடு, கூரை வீடு, அப்புறம் இந்த அட்டை வீடு, இது எல்லாமே வந்து விற்பனைக்கு உள்ளது தாங்க. இது வந்து குடியிருப்பு பகுதி, உங்களுக்கு குடியிருக்கிற தோட்டத்திலேயே. இடம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நல்லாயிருக்கும், அருமையான லேண்டு. நம்ம ஆடு மாடு வைக்கிறது, இந்த ஆட்டு பண்ணைகள், அந்த மாதிரி மாடு பண்ணை அமைக்கிறது அருமையான லேண்டுங்க. ஏன்னா ஆடெல்லாம் அருமையாக எவ்வளோ ஆடுனாலும் இதில் வளர்த்தலாங்க. அழகாக வந்து நம்ம செட்டு நல்லா ஆட்டு செட்டு போட்டுட்டு நீட்டாக வந்து எல்லாம் நம்ம காலையில் டைமெல்லாம் வந்து ஆடெல்லாம் வந்து நம்ம இது பண்ணி விட்டு டோர் ஓப்பன் பண்ணி விட்டோமா எல்லாம் அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போயிருங்க. மேய்ஞ்சிட்டு எல்லாம் வந்தோடனே எல்லாம் செட்டில் போட்டு அடைச்சிடலாங்க. எல்லாம் தீவனத்தட்டு போட்டு நீட்டாக பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த வீடு வந்து குடியிருப்புக்கு இந்த வீடு இருக்குங்க. பாருங்க, வீடுகளெல்லாம் பாருங்க, அழகாக பூச்செடிகள், மாமரம், வாழை மரம், சீத்தா மரம், இந்த மாதிரி வந்து எல்லா மரமே வீட்டுக்கிட்ட வச்சுருக்காங்கங்க. நல்லாயிருக்கு. அதேமாதிரி வந்து வந்து பார்த்திங்கன்னா இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்களா, நம்ம மெட்டாலா விட்டு நம்ம தம்மம்பட்டி வர ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பஸ் போகிற ரோட்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்லாயிருக்கும், ஏரியா நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். மாமரம் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு மாமரம் இதில் இருக்குது, இமாமாசு மரம். ஏன்னா அந்த மண்ணுக்கு வந்துங்க நம்ம எந்த விவசாயம் பண்ணாலும் நல்லா அருமையாக விளையுங்க. அந்த மாதிரி செம்மண் பூமி தான். பாருங்கள், ரேட்டு வந்து 22 லட்ச ரூபா தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் கேட்டிருக்காங்க, சேலம் மாவட்டத்தில் வேணும் எங்களுக்கு, தம்மம்பட்டி ஏரியாவில் வேணும், இந்த மாதிரி மெட்டாலா ஏரியாவில் வேணும்னு சொல்லி நிறைய கேட்டிருக்காங்க. இது பார்த்தா நம்ம மெட்டாலா விட்டு தம்மம்பட்டி வர ஏரியாவில் தாங்க இருக்குது இடம். பார்த்த உடனே கரெக்டாக ஒவ்வொரு ஊராக சொல்லி எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து கேட்க வேணாம். ஏன்னா வந்து நிறைய இந்த மாதிரி இடமெல்லாம் இந்த மீட்டிட்டுருங்க போய் எங்களுக்கு தெரியாத இந்த இடத்த முடிச்சிடுறாங்கங்க. அதனால் வந்து இடம் பிடிச்சிருங்க, எங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு நான் சைட்டை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சா வாங்கிக்க, பிடிக்கலனா விட்டுருங்க. அதை பற்றி நான் கம்பேர் பண்ணவே மாட்டேன், நீங்கள் வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு. ஏன்னா இந்த இடம் நல்ல இடம். ஏன்னா கஸ்டமர் நிறையா பேர் கேட்டிருக்கீங்க, இந்த மாதிரி கம்மி ரேட்டில் வேணும் எங்களுக்கு, ஃபாரஸ்ட் ஓட்டின மாதிரி இருந்தாலும் நான் ஆடு பண்ண வைக்கணும், மாட்டு பண்ண வைக்கணும் சொல்லி நிறையா பேர் கேட்டிருக்கீங்க. பாருங்கள், அந்த மாதிரி கேட்டவங்களுக்கெல்லாம் இந்த இடம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு லேண்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்லாயிருக்கும். 8 ஏக்கர் 50 சென்ட் பட்டா, 1 ஏக்கர் புறம்போக்கு, 9.5 ஏக்கர் இருக்குது இந்த லேண்டில். இடம் பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ஃபாரஸ்ட் பாருங்கள், வேறு அருமையாக பாருங்கள், அழகாக அப்படியே ஓப்பன் பண்ணி உள்ளார பாருங்கள். இது வந்து ஃபாரஸ்ட் முட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் நிறைய ஆடு மாடு தான் வச்சுருக்காங்க. சூப்பரான லேண்டு, மிஸ் பண்ணிக்கிறாதுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.